அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய நாமெல்லாம் முருகபெருமான் சூரனை வதம் செய்த சூரசம்ஹாரம் குறித்து கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் விநாயகன் நடத்திய சிந்து சம்ஹாரம் குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோமா? முன்னொரு காலத்தில் கங்கை நதிக்கரையில் சக்கரபாணி என்ற ஒரு மன்னன் இருந்தான். மிகவும் நேர்மையானவன். மக்களுக்கு நன்மைகள் பல செய்து ஆட்சி புரிந்து வந்தான். சக்கரபாணியின் மனைவி உத்தரை, மிகவும் அழகியான உத்தரை பதிவிரதையாக இருந்தார். இவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லை என்ற பெரும் கவலை இருந்து வந்தது. பல பூஜைகளும் வேள்விகளும் எல்லாம் செய்தார்கள், ஆலயங்களுக்கெல்லாம் சென்றார்கள். ஆனால் குழந்தை பிறக்கவில்லை. இந்த நிலையில் சௌனகர் என்ற ஒரு ரிஷி இவர்களை சந்திக்கிறார். இந்த சௌனகர், சூரிய பகவான் தான் குழந்தை கிடைப்பதற்கான கடவுள். ஆகவே சூரிய பகவானை நீங்கள் தியானித்து வழிபடுங்கள். 41 நாட்கள் விரதமிருந்து சூரிய பகவானின் மந்திரத்தை உச்சரித்து வந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி அதற்குரிய மந்திரத்தையும் சொல்லுகிறார். நீங்கள் இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்கின்ற நேரத்தில் எப்படிப்பட்ட குழந்தை வேண்டும் என்பதையும் மனதில் தியானித்து பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போன்ற குழந்தை சூரியனின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி சென்றார். சக்கரபாணியும் உத்தரையும் கடற்கரைக்கு சென்று சூரிய கதிர்கள் தங்கள் மேல் படும் விதத்தில் அமர்ந்து 41 நாட்கள் முறையாக சூரியனின் மந்திரத்தை இடைவிடாமல் ஜெபித்தார்கள். இந்த பிரார்த்தனையின் போது தனக்கு மாவீரனாகிய ஒரு மகன், சிவபெருமான் போன்ற சக்தி படைத்த ஒரு மகன், மூ உலகையும் ஆட்சி செய்யும் திறன் படைத்த ஒரு மகன் வேண்டும் என்று வேண்டினார் சக்கரபாணி. இறைவன் அருளால் சரியாக 10வது மாதம் இவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. நெருப்பு போன்ற தலைமுடி, பளபளக்கும் உடல், நெற்றியில் நெற்றிக்கண் போன்ற ஒரு அமைப்பு மூடப்பட்ட நிலையில் இருந்தது. இந்த குழந்தைக்கு சிந்து என்று பெயர் வைத்தார்கள். சிறு வயதிலிருந்தே மிகவும் சிறந்த போர்க்கலைகளை எல்லாம் கற்றுத் தேர்ந்தான். மாவீரனாக இருந்தான். இவனுடைய வீரத்தை பார்த்த அசுரகுரு சுக்கிராச்சாரியர் சிந்துவுக்கு போர்க்கலைகள் பலவற்றையும் மந்திர தந்திரங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். மட்டுமல்ல, அசுர படைக்கு தளபதியாகவும் நியமித்தார். அந்த சுக்கிராச்சாரியர் சிந்துவிடம், நீ சிவனை நோக்கி தவமிருந்து அளப்பரிய சக்தி வேண்டும் என்று பிரார்த்தனை செய் என்று கூறினார்.
அதற்கேற்ப சிந்துவும் கடும் தவம் மேற்கொண்டான் சிவனை நோக்கி. கடும் தவத்தின் விளைவாக சிவபெருமான் மகிழ்ந்து அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, தனக்கு அளப்பரிய சக்தி வேண்டும், ஆயுதங்கள் எல்லாம் வேண்டும் என்று கேட்ட சிந்து அத்துடன் சாவா வரம் வேண்டும் என்றும் கேட்டான். மற்ற வரங்கள் எல்லாம் தர முடியும், சாவா வரம் தர முடியாது, பூமியில் பிறந்தவர்கள் இறந்தே ஆக வேண்டும் என்று சிவபெருமான் சொல்ல, அப்படியெனில் தங்கள் பிள்ளைகள் சிவபெருமானின் மகன்களால் மட்டுமே என்னை கொல்ல முடியும் என்ற வரம் வேண்டும் என்று கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்று சிவபெருமான் அருளி சென்றார். அளப்பரிய சக்திகளும் ஆயுதங்களும் கையில் கிடைத்ததால் தலைக்கனம் அதிகரித்தது, கர்வம் அதிகரித்தது. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் எல்லாம் தொடர்ந்து இடையூறு விளைவித்து வந்தான் சிந்து. சிந்துவின் தவறான நடவடிக்கைகளால் வருந்திய தந்தை சக்கரபாணி சூரிய பகவானை அழைத்து, சுவாமி, தங்களின் வரத்தினால் நாங்கள் ஒரு குழந்தையை பெற்றோம். ஆனால் அவன் மிகவும் மோசமானவனாக வளர்ந்து கொண்டிருக்கின்றான், நல்லவர்களுக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கின்றான், அவனை திருத்த வேண்டும் என்று கேட்க, சூரிய பகவான் சிந்துவை அழைத்து உபதேசங்கள் செய்கிறார். அதை கேட்கும் மனநிலையில் சிந்து இல்லை, அகங்காரம் தலைக்கு ஏறி இருந்தது. இப்போது சூரிய பகவான் முடிவு செய்தார், இவன் என் அருளால் பிறந்த மகனாக இருந்தால் கூட இவன் அழிக்கப்பட வேண்டியவன் என்று முடிவு செய்து தன்னுடைய சிஷ்யர்களில் ஒருவனான விநாயக பெருமானை அழைத்து, விநாயகா, நீ சிந்துவை வதம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். விநாயகனோ, சுவாமி, நீங்கள் என்னுடைய குரு, குருவின் மகனை கொல்லுவது மிகப்பெரிய பாவமாகாதா? அது நான் எப்படி அதை செய்வேன் என்று கேட்க, சூரியன், விநாயகா, எனக்கு குருதட்சணை தர வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது, எனக்கு நீ குருதட்சணை தர வேண்டும் என்று கேட்கிறார். குருதட்சணையாக என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று விநாயகர் சொல்ல, நீ குருதட்சணையாக அந்த சிந்துவை வதம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். ஆக தன்னுடைய குருவின் வேண்டுகோளுக்காக குருவின் வேண்டுகோளை ஏற்று விநாயக பெருமான் சிந்துவை வதம் செய்ய கிளம்புகிறார். சிந்துவுக்கும் விநாயகனுக்கும் பெரும் சண்டை நடக்கிறது. முதலில் விநாயகர் சிந்துவுக்கு உபதேசங்கள் செய்து பார்த்தார். ஆனால் உபதேசம் அவன் மண்டையில் ஏறவில்லை. சண்டை நடந்தது. 9 நாட்கள் கடுமையான சண்டை. தினசரி சண்டையின் போது அந்த சிந்துவின் சக்தி குறைந்து கொண்டே வருகிறது எம்பெருமான் விநாயக பெருமானுக்கு முன்னால். கடைசியில் அந்த சிந்துவின் சக்தி இருப்பது புருவ மத்தியில் இருக்கின்ற அந்த நெற்றிக்கண் போன்ற அமைப்பு என்பதை புரிந்து கொண்ட விநாயக பெருமான் தன்னுடைய கையில் இருந்த அங்குசத்தால் அந்த பகுதியில் தாக்கி சிந்துவை வதம் செய்தார்.
முருகனுக்கு முன்னால் சிந்து சம்ஹாரம் நடத்திய விநாயகர். ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கடும் தவம் புரிந்து நீ இறைவன் சக்தியை பெற்றிருந்தால் கூட அகங்காரம் தலைக்கு ஏறி அழிவை செய்வோம் என்று சொன்னால் அதற்கான பலன் கிடைக்கும், அழிவாகவே இருக்கும் பலனும் என்பது இந்த கதையின் மூலம் உணர்த்தப்படும் உண்மை. தொடர்வோம். ungal hireesh.